ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
ஆறு தக்ஷகாண்டம். அதில் பத்தொன்பது பிரம்மாவின் தலையைக் கிள்ளும் பைரவர் கதை. மகாவிஷ்ணு மகேஸ்வரனை வணங்கிவிட்டு பாற்கடலை நோக்கிச் சென்றவுடன் பிரம்மதேவர் புத்தி மோகத்தால் பரமசிவனை வணங்கி வழிபடாமல் தம் ஐந்து முகங்களில் மேல் நோக்கிய முகத்தால் பரமசிவனை நிந்தித்தார். அதைக் கண்டதும் மகேஸ்வரனுக்கு அடங்காக் கோபம் வந்துவிட்டது. அவர் சட்டென்று தம் மனதில் பைரவரை எண்ணினார். உடனே பைரவரும் உடல் முழுவதும் பூசிய திருநீரோடும் சர்ப்பத்தை கடி சூத்திரமாக தரித்து கொண்டும் பாத சலங்கைகளில் ஜல் ஜல் என்ற இனிய சப்தத்தோடும் மண்டையோடுகளில் மாலையால் அலங்கரித்து கொண்டும் திவ்யமான சூலம் பாசம் உடுக்கு முதலானவற்றை தரித்தும் உருண்டு சிவந்த ஒளி பொருந்திய விழிகளோடும் மகா பயங்கரமான மண்டையோட்டை தரித்து கொண்டும் சிவந்த விகாரமான சடைகளால் பயங்கரமான தோற்றத்தோடும் காந்தி பொருந்திய அங்க அவயங்களோடும் அவர் முன்னே விரைவில் வந்து நின்றார். பிறகு பைரவர் பரமேஸ்வரனை நோக்கி, தலைவரே, தாங்கள் என்னை இங்கு அழைத்ததின் நோக்கம் என்ன? நான் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்று தாங்கள் கருணை கூர்ந்து தெரிவிக்க வேண்டும் என்று வினயத்துடன் கேட்டார். அதற்கு பரமசிவன், பைரவனே, நம் மாயையால் புத்தி மயக்கமடைந்த இந்த பிரம்மாவினுடைய தலையை, அதாவது என்னை நிந்தனை செய்த ஐந்தாவது தலையை துண்டித்து கர்வம் பிடித்த மகாவிஷ்ணு முதலான தேவர்களையும் முனிவர்களையும் கொன்று அவர்கள் உயிரிழந்த போதிலும் மறுபடியும் அவர்களை சீக்கிரமாக உயிர்ப்பித்து எழச் செய்து பிறகு நமது பிரம்மாண்டத்திற்கு மேலேயுள்ள உன்னுடைய வாசஸ்தலத்திற்குச் சென்று அங்கிருந்தபடியே தேவர்களையும் தவ சிரேஷ்டர்களையும் சுறுசுறுப்பாக காத்து வருவாயாக என்று கூறி அனுப்பினார். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட மகாவிஷ்ணுவோ துயரக் கடலில் மூழ்கியிருந்தார். அப்போது பைரவர் அதிக அட்டகாசத்தோடும் பயங்கரமான தோற்றத்தோடும் பிரம்மதேவனிடம் வந்து அவனுடைய ஐந்தாவது தலையை தம் நுனி நகத்தினால் கிள்ளி துண்டித்தார். அதனால் இரத்த வெள்ளத்தில் மிகுந்த பிரம்மா கீழே விழுந்து பிரக்ஞையற்று கிடந்தவர். நெற்றிக்கண்ணை கொண்டிருக்கும் பைரவரோ பிரம்மதேவனின் இரத்தங்களை வற்றி உலர்ந்து போகச் செய்து மறுபடியும் தன் சக்தியினால் அவரை உயிர் பிழைத்து எழும்பும்படி செய்தார். பிரம்மதேவன் விரைந்தெழுந்து பைரவருடைய சக்தியை உணர்ந்து புத்தி மோகத்திலிருந்து விடுபட்டார். அந்த பைரவரை அவர் பயபக்தியோடு வணங்கினார். தேவசனே, மகாபிரபுவே, அறிவிழந்த மூடனான என்னுடைய தவறை பொறுத்து தங்களது கட்டளையில் மீண்டும் எனக்கு மயக்கம் ஏற்படாமல் இருக்கும்படியாக அருள் புரிய வேண்டும். அதற்காக என்னுடைய துண்டித்த தலையை தாங்களோ பிக்ஷா பாத்திரமாக தங்கள் திருக்கையில் வைத்து கொள்ள வேண்டும். அந்த கப்பறையாலேயே தாங்கள் இரத்த பிக்ஷை எடுக்க வேண்டும் என்று கூறி வேண்டினார். அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்கிய பைரவரும் அந்த மண்டையோட்டை எடுத்துக்கொண்டு மேருமலைச் சாரலை விட்டு கிளம்பினார். அவர் ஒரு வினாடி பொழுதிற்குள் ஏராளமான பூதகணங்கள், அதி பராக்கிரமசாலிகளான ஹாலகன், காலவேகம், அக்னிமுகன், சோமகன் முதலான பூதசேனைத் தலைவர்களோடும் சிருஷ்டி செய்து குவித்தார். பிறகு அப்பூத சேனைகளோடும் சேனாதிபதிகளோடும் அவர் இரத்த பிக்ஷை எடுத்த வண்ணமே பூலோகத்தில் தங்கியிருந்து நடமாடி வந்தார். பூலோகத்திலுள்ள காடுகள் அனைத்திற்கும் பிரம்மாண்டமான மலைகளும் பாதாளம், நாகலோகம், தேவலோகம் ஆகிய இடங்களுக்கும் அவர் சென்று அங்கே வசித்து வரும் மமதை கொண்ட தேவர்கள், முனிவர்கள் முதலானோருடைய இரத்தங்களையெல்லாம் தம் கப்பறையில் பெற்றுக்கொண்டார். அப்போது உயிரிழந்த சிலரை அவர் விளையாட்டுத்தனமாகவே மீண்டும் உயிர் பெற்றெழச் செய்தார். இவ்வாறாக எல்லா இடங்களுக்கும் சென்று பிக்ஷை வாங்கியபடியே அவர் விஷ்ணுலோகத்தை நோக்கிச் சென்றார்.
ஓம் சரவண பவ.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.